வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது கொடுமையிலும் கொடுமை, மகா பெரிய கொடுமை அப்படின்னு பல விதமான சம்பவம் நம்ம பார்த்துருக்கோம். அவையெல்லாம் விட மிக கொடூரமான ஒரு சம்பவம் ஒரு தலித் சிறுமிக்கு நடந்த ஒரு சம்பவம். அந்த பெண் வந்து ஒரு விளையாட்டு வீராங்கனை, சின்ன வயசுலேருந்து விளையாட்டு வீராங்கனையாக மாற வேண்டும் சொல்லி போட்டு பலர்கிட்ட பலவிதமான பயிற்சிகள் கற்றுக்கொண்டு மற்றபடி விளையாட்டுக்கு ட்ரை பண்ணிட்டே இருந்திருப்பா போல இருக்கு. அதன் அடிப்படையில் பலவிதமான ஆண் நண்பர்கள் அது ஆட்டோமேட்டிக்காக சேரத்தான் செய்வாங்க. அவளுக்கு வந்து விளையாட்டு கற்றுக் கொடுத்த பயிற்சியாளர் ஒரு ஆண். அப்புறம் அதன் அடிப்படையில் ஆண் ஆண் அப்படிங்கிற பலவிதமான தொடர்பு வரக்கூடிய சமயத்துல ஒருத்தன் வந்து காதலிச்சிருக்கிறான். 2019 காதலிச்சிருக்கான். அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு வந்து 13 வயசு, நல்லா புரிஞ்சுக்க. இன்னைக்கு வந்து 2025, அந்த பொண்ணுக்கு 18 வயசு. 2019 அந்த பொண்ணுக்கு வந்து 13 வயசா இருக்கிறப்பயே வந்து ஒருத்தவன் காதலிச்சிருக்கிறான். இந்த பொண்ணும் உணர்ச்சி வசப்பட்டு காதலிக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் அப்படியே சந்திக்க சந்திக்க அப்புறம் பலாத்காரம், பாலியல் வன்புணர்வு, கற்பழிப்பு, அடிக்கடி அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் உல்லாசமாக இருப்பது, கற்பழிப்பது, மற்றபடி பாலியல் வன்கொடுமை செய்வது அப்படின்னு பண்ணிட்டு இருக்க சமயத்தில் அப்புறம் மீண்டும் அவனுக்கு ஒரு ஆசை, நண்பர்களோட சேர்ந்து கற்பழிச்சிருக்கிறான் அந்த பொண்ணை. நண்பர்கள்ட்ட சொல்லி அவர்களோட சேர்ந்து கூட்டு பலாத்காரம். அதுல ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான், போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எல்லாம் பண்ணி 2019-20 நடந்த சம்பவங்கள் கொரோனா ரேஞ்சுக்கு பண்ணிட்டு இருந்திருக்கான். பண்ணிக்கிட்டு அதை மிரட்டி மிரட்டி வந்து கும்பல் கும்பலா அந்த பெண்ணை வந்து கற்பழிப்பது, இப்படி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறானுங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, என்னடா அது இப்படியா நடந்துட்டு இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கக்கூடிய சமயத்துல இந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இல்ல, ஒருத்தவன் காதலிக்கிறான், அப்புறம் அவன் போய் சும்மா இருக்காம காதலோடு நிற்காமல் பாலியல் வன்புணர்வு செய்யறான், உடல் உறவு கொள்றான், மற்றபடி கற்பழிக்கிறான், எல்லாம் பண்ணிக்கிறான். அந்த அப்பாவா அந்த பொண்ணு உஷாராக இல்ல. அப்புறம் நண்பர்களை அறிமுகப்படுத்தி நண்பர்களோட சேர்ந்து கூட்டு பலாத்காரம் பண்றான். அதுல ஒருத்தன் என்ன பண்றான், வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்து அதை மிரட்டி கிரட்டி அப்படியே நடந்துகிட்டே இருந்திருக்கு. இது என்ன அப்படின்னா, செல்போனுடைய ஒரு கான்செப்டின் அடிப்படையில அவங்க அப்பாவுடைய செல்போனை இந்த பொண்ணு கையில வச்சிருப்பா போல இருக்கு. இந்த பொண்ணுக்கு தனிப்பட்ட முறையில செல்போன் கிடையாது.
அப்ப அவங்க அப்பாவுடைய செல்போன் நம்பரை கொடுத்து பேசக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி வா வான்னு கூப்பிட்டோன்னா திருப்பி மீண்டும் போய் போய் கற்பழிப்பு, பாலியல் வன்கொடுமை, பாலியல் பலாத்காரம் சொல்லப்பட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு 60 பேத்துக்கு மேல, ஆமா, அந்த பெண்ணை வந்து கற்பழிச்சு வன்கொடுமை செய்து, ஏன்னா தொடர்ந்து விட்டு விட்டு கற்பழிக்கிறது, தொடர்ந்து கற்பழிக்கிறது, பாலியல் கூட்டு பலாத்காரங்கள். இல்ல அந்த அவங்க அப்பனுக்காவது அது யோசனை வேணாம, என்னடா அது யாரோ கூப்பிடுறாங்க, இந்த பெண்ணு போறா அப்படிங்கிற அதையும் அந்த அப்பா வந்து கவனிக்கவில்லை. அவரு பலவிதமான வேலைகள், மற்றபடி மகள் மேல் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு விட்டுட்டாரு. அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கா, இன்னைக்கு குடும்ப நல அமைப்புல வந்து ஒரு மனு கொடுத்துருக்கான், இந்த மாதிரிலாம் நடந்துச்சுங்க அப்படின்னு. பார்த்தோம்னா ஒரே ஷேக். அப்புறம் அவங்க அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் வந்து போலீஸை சப்ஜெக்ட் பண்ணி பார்க்க ஒரு சமயத்துல அந்த பொண்ணுடைய அப்பா அந்த செல் வச்சிருந்தா பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சு ஒரு 62 70 நம்பரை வச்சிருந்திருக்கான் அவங்களுடைய நம்பர்லாம். அந்த நம்பரை அடிச்சு அடிச்சு கூப்பிட்டு போலீஸார் என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு விசாரணை பண்ணக்கூடிய சமயத்துல ஒரு 20 பேத்துக்கு மேல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மற்றபடி ஒரு 62 65 பேத்துக்கு மேல அடையாளம் பார்த்துட்டாங்க. சரி, என்னதான் அவனுக்கு தான் அப்படித்தான், இவன் இந்த பொண்ணு தான் எப்படி இருக்கிறா அப்படிங்கிற கான்செப்ட்ல பார்க்கக்கூடிய சமயத்தை அந்த பசங்களுடைய செல்போனை நோண்டி பார்த்தா அப்படின்னம்னா இந்த பெண்ணினுடைய அந்தரங்க வீடியோக்கள், இந்த பெண்ணை எப்படியெல்லாம் சீரழிச்சானுங்க, பலாத்காரம் பண்ணானுங்க, உறவு கொண்டானுங்க, கற்பழிச்சானுங்க, பாலியல் வன்கொடுமை செய்தாருங்க, எல்லாத்தையும் போட்டோ பிடிச்சிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க. அப்பப்ப எடுத்து ரசிப்பது, அதை எராஸ் பண்ணாமே அப்படியே விட்டுருக்காங்க. கரெக்டா கப்புன்னு கொத்தோட இன்னைக்கு மாட்டிருக்காங்க. ஒரு 62 பேத்துக்கு மேல அந்த ஒரு பெண்ணை வந்து 5 வருஷமா பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டுதல் பண்ணிருக்காங்க. இது எங்க நடந்திருக்குன்னா கேரள மாநிலத்துல பத்தனம்திட்டா அப்படிங்கிற பகுதியில் நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து 18 வயசு. 13 வயசுல ஆரம்பித்த அந்த பாலியல் வன்கொடுமை அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து 5 வருஷமா ஒரு 60 பேர் பக்கம் அந்த பெண்ணை கற்பழிச்சு வீடியோ எடுத்து நாசம் பண்ணி, அப்பவாது அந்த பொண்ணுக்கு அறிவு இல்லை. சரி, அவங்க அப்பங்காரனுக்கு அறிவு இருந்துச்சா? அதுவும் கிடையாது. அவங்க அம்மா இருக்காங்களா அப்படிங்கிறதும் தகவல் இல்லை. எப்படிலாம் ஒரு பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் பாருங்க. இத்தனைக்கு அந்த பெண் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவள். ஆமா, சாதியின் வன்கொடுமையின ஒரு பிடியில் அவள் செய்யப்பட்டாளா, அல்லது வேண்டுமென்றே காதலன் என்ற முறையில அவன் நடந்து கொண்டானா? காதலன் என்ற முறை நடந்திருந்தா கூட அவன் எதுக்கு பாலியல் வன்கொடுமை செய்யணும்? காதலிச்சு கழுத்துல தாலியை கட்டி மனைவியா கூட்டிட்டு அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் பண்ணிட்டா 18 வயசு ஆயிருச்சு, முடிஞ்சு போச்சு, பண்ணிட்டு போலாம். அவன் எதுக்கு கூட்டு பலாத்காரத்துல ஈடுபடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இதுக்கெல்லாம் வந்து செல்போன் வந்து மிக அற்புதமான ஒரு ஆதாரமா மாட்டி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கிறதுக்கு ஒரு சாட்சியமா அது இருக்குது. அப்படிங்கிறப்ப ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப சங்கடமான ஒரு விஷயமா இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு கொடுமை நம்ம ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்திருக்கு 2 நாளைக்கு முன்னாடி. அங்க இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில, ஜார்க்கண்ட் மாநிலம் தன்பாத் மாவட்டத்தை திக்வாடியில ஒரு தனியார் பள்ளி இருந்திருக்கு. அந்த தனியார் பள்ளியில ஏகப்பட்ட லேடிஸ்க்கு பள்ளி போல இருக்கு, படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுங்க என்ன பண்ணிருக்காங்க, கிளாஸை கவனிக்காம என்ன செஞ்சாங்கன்னா பேனா தினம் கொண்டாடிருக்காங்க. பேனா தினம் அப்படின்னா சட்டையில வந்து பேனாவால் எழுதுவது, இவங்க சட்டையில அவங்க எழுதுறது, அவங்க சட்டை இந்த பொண்ணு எழுதுறது, இந்த பொண்ணு சட்டையில அந்த பொண்ணு எழுதுறது, அப்படியே எழுதி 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 பேனா அதில் பார்த்தோம்னா பேனா இங்கு எழுதியிருக்கிறாங்க. இதை வந்து வகுப்பறைக்கு வந்த தலைமை ஆசிரியர் ஹெட்மாஸ்டர் என்ன பண்ணிருக்காரு, பார்த்துட்டார். பார்த்த உடனே ஏதோ ஆசிரியர்களை கூப்பிட்டு மற்றபடி இப்போ பெற்றோர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கவுன்சிலிங் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தான். ஆனால் அவர் அப்படி செய்யல. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நடந்த இது மிக கேவலமான ஒரு சம்பவம். தன்பாத் மாவட்டம் திக்வாடியில் நடந்த ஒரு சம்பவம். தனியார் பள்ளியில மாணவி 10ஆம் வயசு 15 வயசு பொண்ணுங்களுக்கு நடந்த சம்பவம். ஒரு 80 பொண்ணுங்க அந்த மாதிரி மாட்டிருக்கிறாங்க. செக் பண்ண உடனே எல்லா சட்டையிலையும் வந்து பேனா தினம் கொண்டாடப்பட்ட அடையாளம் இருந்திருக்கு. ஒரே அந்த எழுத்தை சம்பளம் உடனே என்ன பண்ணிருக்கிறாரு, தண்டனை என்ன கொடுப்பாங்க, பெத்தவங்களை கூட்டிட்டு வாங்க, பெற்ற ஆசிரியரை கூட்டிட்டு வாங்க, மற்றபடி ஃபைன் போடுங்க, முட்டிக்கால் போடுங்க. அதான் அவர் அப்படி தண்டனை கொடுக்கல. எல்லாம் டாப்பை கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டார். மேல் சட்டை கழட்டி அரை நிர்வாணமாக அவங்க வீட்டுக்கு அமைச்சிருக்கிறார். இத்தனை 80 மாணவிகளை நல்லா புரிஞ்சுங்க. எப்படிலாம் ஒரு கொடுமைகள் பாருங்க பெண்களுக்கு நடக்குது பாருங்க. 80 இத்தனைக்கு வந்து படிச்ச ஒரு ப்ரொஃபஸர், இது ஒரு தலைமை ஆசிரியர், அவர் எம்எட் படிச்சிருப்பாரு, மற்ற ஏகப்பட்ட படிப்பு சம்மந்தம் படிச்சிருப்பாரு. அவருக்கு ஏற்பட்ட ஒரு அறிவின் வெளிப்பாடு பாருங்க. இல்ல நல்லா யோசிக்கணும். ஒரு பெண்கள் வந்து அது 15 வயசு பெண்கள் ஒரு தவறு செய்யறாங்க, அதுகளுக்கு என்ன தெரியும்? அதுல சில பேர் வயசுக்கு வந்த பெண்கள் இருப்பாங்க, வயசுக்கு வராத பெண்கள் இருப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கிறான்னு வைங்க. ஏன்னா ஏதோ ஒன்று நடந்து போச்சு, அதுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு இருக்கு இல்லையா? அதுக்கு இப்படியா டாப்பை கரெக்டா சொல்லிட்டு, யூனிஃபார்மா இருக்கும் அந்த பள்ளியினோட யூனிஃபார்ம், டாப்பை கரெக்டா சொல்லிட்டு அப்படியே வெறுமையிலோட அரை நிர்வாணமா பாட்டம் மட்டும் இருக்கு. 80 மாணவிகளும் அப்படியே அவங்க வீட்டுக்கு அமைச்சிருக்கிறாரு. பார்த்தாங்க பெற்றோர்கள், பதறி போய் உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னைக்கு தீவிரமான விசாரணை நடந்தது. யாரும் ஒன்றும் அரெஸ்ட் பண்ணல. என்ன மற்றபடி வந்து மிக பரபரப்பான ஒரு சம்பவமா இது போயிட்டு இருக்கு. எப்படியெல்லாம் ஒரு விஷயம் பாருங்க. கேரளாவில் அது ஒரு பொண்ணை 13 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட 60-65 பேத்துக்கு மேல அப்படியே வரிசையா லைனா கற்பழிச்சிருக்கிறானுங்க. நம்பர் 1. நம்பர் 2, இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது, ஜார்க்கண்டில் 80 வயசு பள்ளி சிறுமிகளை, ஒரு 15 வயசு சிறுமிகளை, 10ஆம் படிக்கக்கூடிய 15 வயசு சிறுமிகளை தலைமை ஆசிரியர் டாப்பை கழட்டி நிர்வாணமா, அரை நிர்வாணமா அவங்க அவங்க வீட்டுக்கு அமைச்சிருக்காங்களா. அப்புறம் இதெல்லாம் எப்படி பப்ளிக்கா? அதுக்கெல்லாம் பாவம் கையை மூடிக்கிட்டு காலை மூடிக்கிட்டு ஆதிவாசி மாதிரி வீட்டுக்கு போயிருக்குங்க. அவர்களை முதுகை பார்த்தது யார், மார்பகத்தை பார்த்தது யார், அரை நிர்வாணத்தை பார்த்து எப்படியெல்லாம் கொதித்து போயிருப்பார்கள் பொதுமக்கள் அப்படிங்கிற கேள்வியை பார்க்கக்கூடிய சமயத்துல ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப சங்கடம். இப்படிலாம் ஒரு கொடுமை நடக்குமா? இல்ல படித்தவர்கள் செய்வார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதையெல்லாம் விட அந்த கேரள மாநிலத்தில் நடந்த சம்பவம் ரொம்ப இன்னும் இன்னும் கொடூரமான சம்பவம். ஆமா, இவைகளுக்கெல்லாம் வந்து போலீஸ் வகையில கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஆமா, இதுல அந்த கேரள மாநில அரசும் ஜார்க்கண்ட் மாநில அரசும் கடுமையான நடவடிக்கை எடுத்து அந்த பள்ளிக்கு முதல்ல ஜார்க்கண்ட் மாநிலத்தை சீல் வைக்கணும். அத்தோட கேரளாவுல அந்த பத்தனம்திட்டா அந்த 65 பேர் மேல குண்டாஸ் போடணும். குண்டாஸ் போடு, வெளியவே வரக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் அது ஏதோ ஒரு வகையில ஒரு மனசு திருப்தியா இருக்கும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.